ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி பிஞ்சு கத்திரிக்காய் வச்சும் மொச்சக்கொட்டை உருளைக்கிழங்கு வச்சு ஒரு காய் செய்யலாம். கத்திரிக்காயை நல்லா பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டுப்போம். உருளைக்கிழங்கையும் நறுக்கி வச்சுப்போம். வெங்காயம் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போது நம்ம மொச்சக்கொட்டையை நல்லா தண்ணியில் வேக வச்சு வச்சுப்போம். முன்னாள் நைட்டே ஊற வச்சு தண்ணியில் நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். மொச்சக்கொட்டை நல்லா வெந்த பிறகு நம்ம ஒரு வாணலியில், நான் இரும்பு வாணலி தாங்க போட்டிருக்கேன். அந்த இரும்பு வாணலியில் நல்லா நல்லெண்ணெயை தாராளமாக விட்டுக்கிறேங்க. முக்கால்வாசி நம்ம சமையலுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோன்னா அது நம்ம உடம்புக்கும் நல்லது. அதனால் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி காய்க்கு நான் எண்ணெயை தாராளமாக விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ நம்ம கடுகு தாளிப்பு போட போகிறோம். கடுகு கம்மியாகவே யூஸ் பண்ணுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கடலைப்பருப்பு தாளிப்பு போட்டுக்கிறேன் நான். கடுகும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்துட்ட பிறகு கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிடுவோம். நல்லா நீல வாக்கில் தான் நான் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயிலேயே அப்படியே நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. எண்ணெய் நான் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா போட்ட மாத்திரத்துலேயே கத்திரிக்காயும் காயும் வெந்துடும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை போட்டு வதக்கிடுவோம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக பொடி பொடியாக நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயும் இவங்களோட சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெயிலேயே சூப்பராக ஃப்ரை ஆகுங்க. நறுக்கி வச்சுருக்க பிஞ்சு கத்திரிக்காயை நம்ம போட்டோம்னா அப்படி பெரட்டி எடுத்தோம்னாலே போதுங்க, டக்குன்னு வெந்துடும். எண்ணெய் நிறையா இருக்குது இல்லைங்களா, எண்ணெயிலேயே வதங்குற போது கத்திரிக்காயோட உருவே தெரியாது. இப்போ நல்லா கத்திரிக்காயை வதக்கியாச்சு. இவங்களுக்கு மஞ்சத்தூள் போடுவோம், காரப்பொடி போடுவோம். தனி மிளகாய் தூள் தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரசாரமாக இந்த மழைக்கு நல்லா இருக்கும் பாருங்கள், அதனால் கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூனாகவே நான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம காயும் கொஞ்சம் நிறையா, அதே போல் மொச்சக்கொட்டையும் நம்ம போடுறோம். அதனால் காரத்தூள் ஒன்றரை ஸ்பூன், தனியாத்தூள் போட்டிருக்கேன். இவங்க இதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுப்போம், இவங்களுக்கு ஏற்ற உப்பு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த எண்ணெயில் சிம்மிலேயே நல்லா வதங்கட்டுங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர வதக்கிடலாம். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் மொச்சக்கொட்டை. அந்த மொச்சக்கொட்டையை தண்ணி இல்லாமல் மொச்சக்கொட்டையை மட்டும் போடுவோம்.
மொச்சக்கொட்டை போட்ட பிறகு அவங்களையும் போட்டு உப்பு காரம்லாம் சேரணும் இல்லைங்களா மொச்சக்கொட்டைக்கும், அதனால அவங்களையும் சேர்த்து நல்லா ஒரு கலரு கலரு கலரி விடுவோம். இந்த மொச்சக்கொட்டை போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கும். ஏன்னா நம்ம பொடி பொடியாக வேற நறுக்கியிருக்கோம். அதனால இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர வதக்கிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இப்போது நல்லா வெந்திருக்கும். இறக்குற ஸ்டேஜில் நல்லா கருவேப்பிலையை பொடி பொடியாக கத்திரிக்காலால் நறுக்கி போட்டுருங்க. நல்லா கத்திரிக்கோலால் நம்ம நறுக்கி போடுற போது அவங்க உருவே தெரிய மாட்டாங்க. சாப்பிட்றச்சேவே எல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடும். முடி நல்லா கரு கருன்னு வளரும் பாருங்க கருவேப்பிலை சாப்பிட்டா. இப்போது சூப்பரான நல்ல கார சாரமான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை போட்டு காய் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மொச்சக்கொட்டை இருக்கவே நான் மொச்சக்கொட்டை போட்டு நல்லா காரமாக உருளைக்கிழங்கையும் போட்டு வத்த குழம்பு தாங்க செஞ்சுருந்தேன். பாருங்கள் எப்படி அந்த வத்த குழம்புல எண்ணெய் மிதக்குது பாருங்கள். மழைக்கு அதுக்கும் தட்டில் சாதத்தை சுட சுட போட்டு இந்த காயும் போட்டு நல்லா கார சாரமாக இருக்கிற அந்த வத்த குழம்பையும் நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா அதனுடைய டேஸ்ட்டே தனி தாங்க. எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.